இது தஞ்சை போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, அது ஒரு போர் வீரனுடைய கம்பீரம்னு சொல்லுவாங்க. இது ஒரு நடன மாதினுடைய நளினம் சொல்லுவாங்க. கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்று சொல்லப்படுகிற இந்த விமான அமைப்பே ஒரு லிங்கம். ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனை விட அந்த கோயிலை விட உயரமாக கட்ட வேண்டும் என திட்டமிடப்பட்டு அடித்தளமிடப்பட்ட கோயில் இது. இந்த சண்டிகேஸ்வரர் கோயில் இருக்க வேண்டிய இடம் இந்த இடம்.
ஏன் அதை கொஞ்சம் தள்ளி கட்டி?
ஆஹ் சிறப்பு. இது ஏன் தள்ளி கட்டிருக்காங்கன்னா, ராஜேந்திரன் காலத்தில் இந்த வளாகத்தில் Shivan சண்டிகேஸ்வரரை தவிர வேற எந்த திருக்கோயிலுக்கும் உள்ள இடம் இல்லை. இங்க இருக்கிற கல்வெட்டு ராஜேந்திர சோழன் ஒரு கல்வெட்டோட தன்னை வச்சு எழுதல.
அது என்ன காரணம் சார்?
மாமன்னர் ராஜேந்திர சோழன் கங்கை நீரை அந்த கிணத்துல வந்து கலந்திருக்காரு. நந்தி என்பது நந்தி முகமும் ஒரு பிரதிபலித்து பலகை ரிஃப்ளெக்டரா தான் அதை வடிவமைச்சிருக்காங்க. கீழே லிங்கத்துல நீங்க எந்த சொல்லுகிற அனைத்து மந்திர ஒளிகளும் மேலே போய் அதிர்வுகளை உண்டாக்கும். அது எதிரொலி இல்லை. கீழே இருக்கிற ஒரு பள்ளமும் மேலே இருக்கிற ஒரு துருத்தியும் வச்சு அப்படியே செட் பண்ணிட்டே கீழேந்து மேலே வரைக்கும் கட்டப்பட்டிருக்கு. இந்த நுட்பம் இன்னும் ஆயிரம் ஆண்டு கடந்துருச்சு ஒழிய இன்னும் ஆயிரம் ஆண்டு கடந்தாலும் இதே இதோட தொடர்றதுக்கான வாய்ப்புகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் மிளிர்கல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்பவே Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி மிளிர்கல் கேளுங்க.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். சோழ பேரரசான ராஜேந்திர சோழனுடைய தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரத்துல தான் நாம் இன்னைக்கு இருக்கோம். அவருடைய அடையாளமா ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் இங்கே இருக்கிற கூடிய சோழீஸ்வரர் கோயிலுடைய சிறப்பு அம்சங்களை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த கோவில் ஏன் இங்கே கட்டப்பட்டது, இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்கள் என்ன, இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட கங்கைகொண்ட சோழபுரம் மேம்பாட்டு குழுவின் தலைவர் கோமகன் சார் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கேன்.
கங்கைகொண்ட சோழபுரம் மேம்பாட்டுக்காக நீண்ட நாட்கள் பணியாற்றிட்டு இருக்கீங்க. நீண்ட வருடங்கள், ஆயிரம் ஆண்டுகள் கடந்திருக்கு. மிகப்பெரிய அதிசயம். அடிப்படையிலேருந்து போகலாம்னு நினைக்கிறதா, இந்த கோவில் முதல்ல எதற்காக கட்டப்பட்டது, ஏன் கட்டப்பட்டது?
மாமன்னர் ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்டதுதான் கங்கை கொண்ட சோழபுரம். அந்த கோயிலுக்கு பெயர் கங்கை கொண்ட சோழீஸ்வரம். அங்கு உரைகின்ற இறைவனுக்கு பெயர் கங்கை கொண்ட சோழீஸ்வரர். இது எல்லாமே கங்கையினுடைய தொடர்பாக இருக்குது காரணம்.
ஆயிரத்தி இருபத்தி மூணில் கங்கை கொண்ட சோழன் என்று அறியப்பட்ட rajendra cholan கங்கை மீது வடபுலத்தின் மீது படையெடுக்கிறார். வடபுலத்து படையெடுப்பு என்பது இந்தியாவினுடைய கிழக்கு மேற்கு கடற்கரை சாலைகளை கைப்பற்றுவதற்காகத்தான் அந்த இது மேற்கொள்ளப்பட்டது. அப்படிப்பட்ட படையெடுப்பினுடைய நினைவாக ஆயிரத்தி இருபத்தி மூணின் இறுதி கட்டத்தில் அவர் அந்த படையெடுப்பை முடிச்சுட்டு தன்னுடைய தாயகத்துக்கு திரும்பிடுறார். அதனுடைய வெற்றியை பறைசாற்றும் விதமாக கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழீஸ்வரர் என்ற பதங்களை உருவாக்கி அப்படிப்பட்ட ஒரு நினைவு சின்னங்களை உருவாக்குகிறார். அந்த அடிப்படையில் தான் இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு தலைநகரத்தினுடைய மையமாக அமைக்கப்பட்ட ஒரு கோயில் இது. இது தஞ்சை போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, தஞ்சையிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட கோயில் இது.
சார், நீங்க சொல்ற தகவல் புதுசா இருக்கு. இப்ப தஞ்சை பெரிய கோயிலுக்கும் இதுக்கும் டோட்டலா வேறுபாடு இருக்குங்களா? இதுவரையும் எல்லாரும் சொல்றது ரெண்டும் ஒரே மாதிரியான ஒரு வடிவமா, ஆனா சின்ன அளவுன்னு தான் சொல்றாங்க.
ஒரு நிறைய நுட்பம் இருக்கு, அதை விரிவாக பேசணும்.
ம்.
ஆனால் ஒரு குறிப்பானது விஷயம் சொல்கிறேன். விமானத்தை பற்றி மட்டும் குறிப்பிட்டா கூட, தஞ்சை விமானம் பார்த்தீங்கன்னா கீழே சதுரமாக இருக்கும். அந்த சதுர அமைப்பு மேலே வரைக்கும் அப்படியே போகும். நான்கு பக்கம் உள்ளதுதான் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கே நம்மளுக்கு தோணும். அது வந்து ஒரு கதலி கர்ணாங்குவாங்க. ஒரு வாழை தார் இருக்குல்ல, வாழைத்தார் அப்படி தூக்கி பிடிச்சா அப்படி இருக்குமோ அப்படி இருக்குங்கிற ஒரு அமைப்பு, சிறப்பான அமைப்பு தஞ்சாவூர். அது ஒரு போர் வீரனுடைய கம்பீரம்னு சொல்லுவாங்க. இது ஒரு நடன மாதினுடைய நளினம் சொல்லுவாங்க. அதுல ஒரு கம்பீரம் இருக்கும், இதுல ஒரு நளினம் இருக்கும். இந்த குறிப்பான இது மாதிரி வேறுபாடுகள். ரெண்டாவது, இதனுடைய அமைப்பே அது நான்கு பட்டை உள்ள நான்கு பக்கம் உள்ள ஒரு கோபுரமாக அமைக்கப்பட்டிருக்கும். இது கீழே சதுரம், நடுவே எண்கோணம், மேலே உருளை. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு அந்த படத்தை காட்டுறேன். அந்த படத்தை காட்டினா உங்களால் எளிதாக விளங்கி கொள்ள முடியும். உங்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். இதில் கீழே பார்த்தீங்கன்னா கீழே சதுரம் காட்டியிருப்போம், அது வந்து சதுரமானது. நடுவில் ஒரு எண்கோணம் அமைப்பு, ஒரு சின்ன எண்கோணம் ஒன்று காட்டியிருப்போம். அதுக்கு மேலே ஒரு ரவுண்டு மாதிரி காட்டியிருப்போம், ஒரு உருளை. அது கீழே வந்து சதுரமாகவும் மையத்தில் எண்கோணமாகவும் அதற்கு மேலே உருளையாகவும் உள்ள ஒரு அமைப்பை கொண்ட கோபுரம். அதாவது ஒரு லிங்க ரூபம்னு சொல்லுவாங்க. லிங்க வடிவம் என்பது கீழே சதுரமாகவும் நடுவே எண்கோணமாகவும் மேலே உருளையாகவும் இருக்கும். அதான் லிங்கம். அதாவது சதுரமாக இருக்கின்ற பகுதி பிரம்மபாகம் என்றும், நடுவே இருக்கிற எண்கோண பகுதி விஷ்ணு பாகம் என்றும், மேலே உருளையாக இருக்கின்ற பகுதி ருத்ரபாகம் என்று லிங்கத்தை குறிப்பிடுவார்கள். அந்த வகையில் இந்த விமான அமைப்பே ஒரு லிங்க வடிவமாக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதாவது நீங்க பார்க்குற விமானத்தை பார்த்தோன்னா அது கோபுர விமானம்னு பார்க்க முடியாது, அது ஒரு லிங்கம். அந்த லிங்கத்தை தான் நம்ம பார்க்குறோம். அதே அதை அந்த கோபுர வடிவில் விமான வடிவில் இருக்கிற அந்த லிங்கம் உள்ளார போனீங்கன்னா அவர் கங்கை கொண்ட சோழீஸ்வரராக இருப்பார். கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்று சொல்லப்படுகிற இந்த விமான அமைப்பே ஒரு லிங்கம். அதன் உள்ளே நீங்க போய் பார்த்தீங்கன்னா இருக்கிற லிங்கமும் கங்கை கொண்ட சோழீஸ்வரர். அதோடு நுட்பமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ளாரே அதனுடைய உள்கூடு என்பது இதே அமைப்பு, சதுரம், எண்கோணம், உருளை கொண்ட வெற்றுவெளி அமைப்பு இருக்கும். அதுக்கு ஒரு ஆமா, அது ஒரு வெற்றுவெளி.
உள்ளேயும் உள்ளுக்குள்ளேயும். ம்.
அதாவது நீங்க வந்து ஸ்தூல உருவம், அது சூட்சும உருவம். இது காட்சிக்கு கண்ணுக்கு புலப்படுகிற ஒரு உருவம், அது கண்ணுக்கு புலப்படாத சூட்சும வடிவத்துல இருக்கிற ஒரு லிங்க உருவம்.
ம்.
அதோட இல்லாம கீழே அந்த லிங்கத்துல இந்த இந்த வடிவத்தை பாருங்க, கீழே லிங்கம் இருக்கு, உள்ளார அப்படியே கூடு மேல போகும், உள்ளார வெற்று வெளி.
ம்.
அந்த வெற்று வெளி தான் கண்ணுக்கு புலப்படாத லிங்கம். இதே வடிவமா இருக்கும், சதுரம், எண்கோணம், உருளை. கீழே லிங்கத்துல நீங்க எந்த சொல்லுகிற அனைத்து மந்திர ஒலிகளும் மேலே போய் அதிர்வுகளை உண்டாக்கும். அது எதிரொலி இல்லை, அதிர்வுகள்.
ஓ.
அந்த ரெசோனன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Not echo, it is an resonance. அது மாதிரியான அமைப்பு. இது ஒரு சிறு நுட்பம்.
இது மாதிரி நிறைய இருக்கு
இதேமாதிரி நிறைய நு வடிவமைப்பு கோட்பாடுகள்லேயே நிறைய இருக்குது.
நுட்பங்கள். ம்.
அதை வந்து அந்த அதனுடைய வடிவமைப்பு வரைபடங்களே புதுச்சேரி பிரெஞ்சு இன்ஸ்டியூட்டில் பிரான்ஸை சேர்ந்த பிச்சர்ட்னு ஒரு ஒரு ஆர்கிடெக்ட் ஒரு ஏழு ஆண்டுகள் முயற்சி பண்ணி GangaikondaCholapuram, தஞ்சாவூர் இரண்டுக்குமான கோட்பா வடிவமைப்பு பிளான்லாம் ரெடி பண்ணிட்டார்.
ம்.
அந்த வரைபடங்களை நீங்கள் பார்த்தா தெரியும், நுட்பமாக மிக எளிமையாக கையாண்டது, மிக சரியாக எளிமையாக திட்டமிடப்பட்டு சரியாக பண்ணியிருக்காங்க.
ம்.
அது தஞ்சாவூரில், தஞ்சை ராஜராஜேஸ்வரத்தில் அதை வந்து கட்டினது குஞ்சரமல்ல பெருந்தச்சன்னு சொல்லுவாங்க. அவருடைய மாணாக்கர்னு சொல்கிறாங்க, சான்றுகளுக்கு இல்லை. நித்த வினோத பெருந்தச்சன் தான் கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தை உருவாக்குறான்.
உருவாக்குனது கட்டுமானத்துல.
நித்த வினோதம்னா, நித்தம்னா நாளுக்கு நாள், வினோதம்னா புதியதுன்னு அர்த்தம். புதிய புதிய நாளுக்கு நாள் புதியதை செய்பவன் பெருந்தச்சன், ஆர்கிடெக்ட் அப்படின்னு அவனுக்கு ஒரு பேர் உண்டு.
ம். ம்.
ராஜேந்திர சோழ குஞ்சரமல்ல பெருந்தச்சன் ஒரு அவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நாள்தோறும் புதியதாக மாற்றங்களை கொண்டு வர செய்யக்கூடிய ஒரு ஒரு வடிவமைப்பு தச்சனால், பெருந்தச்சனால் உருவாக்கப்பட்டது தான் கங்கை கொண்ட சோழீஸ்வரம். இதுக்கெல்லாம் இந்த படங்கள் சான்று. இந்த படங்கள்லாம் பிக்சர்ட் தான் உருவாக்குறார்.
ம். ம்.
நீங்கள் இதுதான் இதனுடைய தல வரைபடம் சொல்லப்படுகின்ற ஃப்ளோர் பிளான். இது ரொம்ப நுட்பமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வடிவமைப்புக்கும் இதுக்குமே இது கோட்பாடுகள் உண்டு.
ம்.
ஏன்னா தஞ்சாவூர் வந்து தஞ்சாவூருடைய கீழ்த்தளம்ங்கிறது கிட்டத்தட்ட தொண்ணூறு அடிக்கு தொண்ணூறு அடி, எண்பத்தொம்போது அடிக்கு எண்பத்தொம்போது அடி இருக்கும். இது நூறு அடிக்கு நூறு அடி கீழ்த்தளம். அதாவது இதுவும் நூறு அடி, இது நூறு அடி.
ம்.
அப்படி ஏன் தஞ்சாவூர் எண்பத்தொம்போது எண்பத்தஞ்சு எண்பது போட்டாங்க, இது ஏன் நூறுக்கு நூறு போட்டாங்கன்னு ஒரு கேள்வி வரும்.
ஏ அந்த எண்பத்தொம்போது அடி எண்பத்தொம்போது அடி பீடத்தை பீட அளவிலேயே இருநூத்தி பதினாறு அடி உயரம் கட்டியிருக்காங்க.
ம்.
அப்ப நூறு அடிக்கு நூறு அடி போட்டா அதை விட இன்னும் கூடுதல் உயரம் போகும் இல்லையா?
கூடுதல்.
அப்ப ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனை விட அந்த கோயிலை விட உயரமாக கட்ட வேண்டும் என திட்டமிடப்பட்டு அடித்தளமிடப்பட்ட கோயில் இது. ஆனால் இப்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பரவலாக அப்பாவை விட மகன் பெருசா கட்டக்கூடாதுன்னு அது உயரத்தை குறைத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். இப்போ அது பேசும் பொருளா இருக்கு.
ஏன் குறைத்தார்னு தெரியல. ஆனால் அவர் குறைக்க நினைக்கவில்லை கட்டும் பொழுது.
அஸ்திவாரம் போடும்போது.
ஆமா, அந்த பீடம் வரைக்கும் பீடம் வரைக்குமே அந்த வந்து உயரமாக கட்ட வேண்டிய ஒரு திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த அடிபீடம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம். ம்.
அந்த அடிபீடத்தின் அளவு தஞ்சாவூரை விட பெரியது.
ம்.
தஞ்சாவூரை விட பெரியதாக உருவாக்கப்பட உருவாக்க வேண்டிய கட்டாயம் எதுக்குன்றால் தஞ்சாவூரை விட உயரமான கோபுரத்தை எடுக்க வேண்டும். ஆனால் தஞ்சாவூரை விட முப்பது அடி கம்மியாக தான் கட்டிருக்காங்க இந்த கோபுரம். இதெல்லாம் குறிப்பான வேறுபாடுகள் சொல்கிறேன், நிறைய வேறுபாடுகள் சொன்னோம். அதேமாரி இங்கே இந்த சண்டிகேஸ்வரர் சந்நிதி ரொம்ப ரொம்ப நுட்பமானது. சண்டிகேஸ்வரர் சந்நிதி தான் ஒரு மெசேஜ். இங்கே இருக்கிற எல்லாமே கோட்டை சிற்பங்கள் சொல்லுவாங்க. இதை சுற்றி வைக்கிற சிற்பங்களுக்கு வச்சிருப்பாங்க. தஞ்சாவூரை விட நுட்பமாக அமைக்கப்பட்டது இங்கே இருக்கிற கோஷ்டம், கோஷ்டம் என்று சொல்கிற கோட்டை சிற்பங்கள். அது ஒன்று ஒன்று ஒரு செய்தியை, ஒரு ஆவணப்பதிவு, ஒரு கோட்பாடு, ஒரு ஒரு ஐடியாலஜியினுடைய டாக்குமெண்டேஷன். அப்படி பண்ணப்பட்டதில் இந்த இடத்துல சண்டிகேஸ்வரர் அனுகிரக மூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பாங்க.
ஆமா, பார்த்தோம் அந்த கோவில்ல. அது என்ன சிறப்பு சார் அதுல?
அது சண்டிகேஸ்வரருக்கு சிவபெருமான் வந்து அப்படியே முடிசூட்டுற மாதிரி பண்ணியிருப்பாங்க.
ஓ.
அவருடைய பக்தியை மெச்சி சடை கொன்றை சூடினானே, சடை கொன்றை சூடினானே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
தன்னுடைய சடையில் இருக்க கொன்றை மாலை எடுத்து சிவபெருமானுக்கு சூடினார் அப்படிங்கிறது புராண செய்தி. ஆனால் வரலாற்று செய்தி என்னன்னா, அந்த கீழே இருக்கிற சண்டிகேஸ்வரருக்கு பதிலாக ராஜேந்திர சோழனுடைய சிற்பம் வடிக்கப்பட்டிருக்கு.
ஓ.
அந்த சிறப்பை காட்டுவதற்கு தான் என்ன பண்றாங்க, இந்த சண்டிகேஸ்வரர் கோயில் இருக்கு பாருங்க, இது இந்த சண்டிகேஸ்வரர் கோயில் இருக்க வேண்டிய இடம் இந்த இடம்.
ம். ஓ. ஏன் அதை கொஞ்சம் தள்ளி கட்டியிருக்காங்க?
ஆஹ் சிறப்பு. இது ஏன் தள்ளி கட்டிருக்காங்கன்னா, இங்க உறைந்து இருக்கிற சண்டிகேஸ்வரை நீங்க கும்பிட்டீங்கன்னா, இங்கேருந்து வணங்கும் பொழுது இங்க மண்டியிட்டு உங்களை வந்து rajendra cholan வணங்குவது மாதிரியான ஒரு ஓரியன்டேஷனுக்காக ரீலொகேஷன் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இந்த இடத்துல ஆகம சாஸ்திரப்படி இங்கே தான் இருக்கணும்.
ம்.
அதை மாற்றி இங்கே அமைக்க வேண்டிய அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா, சண்டிகேஸ்வரை நீங்க வணங்குகின்ற பொழுது உங்களுக்கு மண்டியிட்டு rajendra cholan வணங்குகிறார். நீங்க கேட்கலாம், ஏன் அப்படி rajendra cholan என்ன வணங்கணும்? ராஜேந்திர நான் சண்டிகேஸ்வரன் கும்பிட்றேன், ஏன் rajendra சோழன் வணங்கணும் ஏன்னு கேட்டீங்கன்னா, சண்டிகேஸ்வரர் தான் கஷ்ட இது சிவனுடைய அனைத்து சொத்துகளுக்கும் பாதுகாவலர்.
சண்டிகேஸ்வரர் வணங்கும் போது ஏன் வந்து ராஜேந்திர சோழன் நம்மளை வணங்கணும் அப்படின்னு?
அதனாலதான் என்ன சொல்லுவார் சிவபெருமான் சண்டிகேஸ்வரரை பார்த்து, யான் உண்டதும் அவருக்கு வச்ச பிரசாதம், யான் உடுத்தியதும் அவர் போட்டிருந்த வேஷ்டி துண்டு, யான் சூடியதும் அவருடைய மலர் மாலைகள் மாலைகள்லாம் அதெல்லாம் செஞ்சுதான் இவருக்கு போடுவாங்க. இது புதுசாக பண்ண மாட்டாங்க யார் சண்டிகேஸ்வரர். இனி உனக்கே தந்தோம் என சடக்கொன்றை சூடினானே, யானே உனக்கு தந்தையானேன். யாரு அடாப்டர்சன் மாதிரி என்னை எடுத்துக்கிறார். அதனாலதான் சிவ அந்த சண்டிகேஸ்வரனை முடி போய் கையை தட்டுவோம். அது செவிட்டு சாமின்னு சொல்லுவோம், இல்லை கையை துடைப்போம். நான் ஒன்றும் எடுத்துட்டு போல பாரு, சிவனுடைய சன்னதியில வந்து Shivan சொத்தை நான் எடுத்து போகவில்லை அப்படின்னு கையை தட்டுறது. அப்ப சிவனுடைய சொத்தை நான் எடுக்க மாட்டேன், தொடமாட்டேன் அப்படின்னு யார்கிட்ட சொல்றோம்? அப்ப சண்டிகேஸ்வரர் தான் அதை யார் பார்க்கறா?
சண்டிகேஸ்வரர்கிட்ட சொல்றோம்.
பாதுகாவலராக இருக்கார். அப்ப ராஜராஜனுக்கு சிவபாத சேகரன் ஒரு பட்டம் உண்டு, ராஜேந்திர சோழனுக்கு சிவ சரண சேகரன் ஒரு பட்டம். சி ஆ இவர் சிவனை சரணடைந்தவர்களுக்கு தலைவன் யாரு?
சிவபாதசேகரன், சிவசரணசேகரன். ம். ராஜ
rajendra cholan. அப்ப முத முதல்ல சிவனை சரணடைந்து சிவனுக்கு தொண்டாற்றி சிவ சரணனாக இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா சண்டீஸ்வரர்.
ம்.
யாரெல்லாம் சண்டிகேஸ்வரர் வணங்குகிறார்களோ அவருக்கு நான் தலைவன். ஏன் சண்டிகேஸ்வரர் வணங்கணும்? குறிப்பான்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய சொத்துக்களை, சிவனுடைய சிவனுக்கு அளிக்கப்பட்ட நன்கொடைகளை காப் காப்பவர்களுடைய பாதங்களை நான் தலையில் வைத்துக் கொள்வேன் என்று சோழ மன்னர்கள் கல்வெட்டு அடிப்பார்கள். அந்த வகையில் அதை வலியுறுத்துவதற்காக தான் இதை தள்ளி வச்சு சண்டிகேஸ்வரர் நீங்க வணங்கும் பொழுது ராஜேந்திர சோழனை உங்களை வணங்க மாதிரி இருப்பான். இதெல்லாம் நுட்பமான வேறுபாடு.
தஞ்சை பெரிய கோவில்ல இதே மாதிரி இருக்கு.
இது இல்லை தஞ்சை பெரிய கோயிலில் எப்பொழுதும் போல இது இங்கே தான் இருக்கும்.
இது இல்லை, நேராக தான் இருக்கும்.
இங்கேருந்து இறங்குன்ற பொழுது, வடதுபுறம் இறங்குன்ற பொழுது வடதுபுறத்துக்கு பக்கத்துல இந்த அபிஷேக நீர், கோமுகம் கோமுகம் என்று சொல்லப்படுகிற அபிஷேக நீருக்கும் அர்த்த மண்டபம் என்று சொல்லுகிற இந்த படிக்கட்டுக்கும் இடையே தான் அந்த கோயில் இருக்கும்.
ம்.
உத்தம சோழ பல்லவரையன் என்ற ஒரு தளபதி உருவாக்கியது.
ராஜராஜனுக்கு பிறகு rajendra cholan இந்த படிப்பினையின் அடிப்படையில் இதை உருவாக்கியிருக்கார்.
நித்த வினோத பெருந்தச்சன் அதை உருவாக்கினது.
பெருந்துச்சு. ம்.
ராஜேந்திரன் வந்து இதை வந்து இதை பார்த்து பார்த்து செஞ்சான் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு திருக்கோயில் ஆகும் இது.
ம். ம்.
அதுதான் இந்த வடிவமைப்பு. ஒரு முக்கியமான செய்தி, ராஜேந்திரன் காலத்தில் இந்த வளாகத்தில் சிவனை தவிர வேற எந்த Shivan சண்டிகேஸ்வரரை தவிர வேற எந்த திருக்கோயிலுக்கும் உள்ள இடமில்லை.
வேற எந்த சுவாமிகளும் இல்லை.
ஒன்று மூலவரான கங்கைகொண்ட சோழீஸ்வரர், இது தென்கைலாயம், இது வடகைலாயம், இதோட இது சண்டிகேஸ்வரர் ஆலயம். இதன் பிறகு இது எல்லாம் இணைப்பு. இங்க இருக்கிற விநாயகர் திருக்கோயில் குலோத்துங்கன் காலத்தில் உள்ளே கொண்டு வரப்பட்டது. இங்கே இருக்கிற துர்க்கை ஆலயம் குலோத்துங்க சோழன் காலத்தில் உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மற்ற இது உள்ளே இருக்கிற அனைத்து ஆலயங்களும் கூட இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
கட்டுமானம் பத்தி இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. இன்னும் வேற என்ன நுட்பங்கள்லாம் அதுல இருக்கு குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயங்கள்?
இதுல வந்து நீங்க அப்படியே உள்ளார வந்தீங்கன்னா இந்த உள் சாந்தாரம் என்று சொல்லப்படுகிற இந்த உள் சுற்று இருக்கு பாருங்க. உள் சுற்றுல பார்த்தீங்கன்னா நீங்க கோடை காலத்துல போனீங்கன்னா குளிர்ச்சியா இருக்கும்.
மழை காலத்தில் பண்ணி பார்த்து குளிர்காலத்தில் போனீங்கன்னா வெப்பமாக இருக்கும். அந்த அளவுக்கான ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு இருட்டான அறையாக இருக்கும், காற்று புக வழி இல்லை. ஆனால் எந்த அங்கே உள்ளார இருந்தீங்கன்னா எத்தனை நாட்கள் இருந்தாலும் நம்மளுக்கு எந்தவித அலுப்பு தட்டுறதோ மூச்சு நொடி எதுவுமே வராது. அதுக்கு சந்திரகாந்த கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது விஞ்ஞான ரீதியான ஒன்றும் இதுக்கான சான்றுகள் இல்லை. ஆனால் அந்த வடிவமைப்பு முறையில் அந்த அந்த மூல தாய் சுவர் என்று சொல்லப்படுகிற இந்த தாய் சுவர் வந்து பதிமூன்று அடி உயரம் அகலம். இந்த உள்ளே இருக்கிற இந்த சுவர் வந்து வந்து பதினோரு அடி அகலம். இந்த சுவர் அகலம் அப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொடுக்குது. ஒரு குளிர்ச்சியாகவும் வெப்பமாகவும் கொடுக்கறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குறது. இதே மாதிரியான நுட்பங்கள் நிறைய உண்டு.
இரண்டு அடுக்கு கோட்டை மாதிரி ஒரு அமைப்பு பார்த்தோம். அது என்னது?
இல்லை, நீங்கள் கோபுரமே நான் முன்னாடி காட்டினதில் மூன்று அடுக்கு உண்டு. நூறு அடி வரைக்கும் மூன்று திருச்சுற்றுகள் உண்டு.
ம். ம்.
உள்ளே மூன்று சாந்தாரங்கள் உண்டு.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து மேலே இருக்கிறவரும் அருவமான லிங்கம்.
ம்.
அப்போ லிங்கத்தை சுற்றி பிரதிஷ்டா வரணும், வந்து திருச்சுற்று உள்ளார இருக்கணும், வளமாக இடம் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அடிப்படையில் தான் மாடி, முதல் மாடி ரெண்டாம் மாடி வரைக்கும் அது மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கு மேலே ஃப்ளாட்டாக இருக்கும், அதுக்கு மேலே கோபுரம் வந்துடும். நீங்கள் கேட்குறது திருச்சுற்று மதில் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
ஓகே, இந்த கோபுரத்தை சுற்றி rajendra cholan இரண்டு திருச்சுற்றுகளை அமைக்கிறான். முதல் திருச்சுற்று மதில் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இப்போ இருக்கிறது நீங்கள் சொன்ன இரண்டு அடுக்கு உள்ளது.
ம். ம். ம்.
ரெண்டாம் திருச்சுற்று மதில் இன்னைக்கு அது மேலே தான் இந்த சாலை அமைக்கப்பட்டிருக்கு. தேசிய நெடுஞ்சாலை போது பாருங்க, இந்த கோயிலுக்கும் பக்கத்தில் அதில் ஒரு மதில் இருந்தது.
ம். ம். ஆமா. ம்.
இந்த கோயிலை சுற்றி இரண்டாவது ஒரு மதில் இருந்தது. இந்த மதிலே நீங்கள் பார்க்கின்ற மதில்கள், இங்கு காட்டுகின்ற இந்த கோபுரங்கள்லாம் சிதைக்கப்பட்டுச்சு. முன்னாடி இருக்க நீங்கள் வெறும் தூண் மட்டும் நிற்கும்.
ம்.
அதுவும் இந்த திருச்சுற்று மதிலும் முழுமையாக சிதைக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டுல வெள்ளைக்காரர்கள் வந்து கொள்ளிடத்து குறுக்கே அணக்கரையில் பாலம் கட்டுறதுக்கும், வெள்ளாற்று குறுக்கே சேத்தியாத்தோப்பில் கதவணைகள், ரெகுலேட்டர்னு சொல்லப்பட கதவணைகள் அமைப்பதற்கும் இந்த கற்களை எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ஓ!
இது ஆயிரத்தி கருங்கல் எங்கேயும் கிடைக்கல.
வேற எங்கேயும் கிடைக்காத கற்களா?
இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் அவங்க மெட்ராஸ் கெசட்டில் பதிவு பண்ணுறாங்க, பதிவு கட்டுறாங்க.
ஓ! இங்கிருந்து எடுத்துட்டு போய் அத அங்க கட்டுறாங்க.
அப்போ இந்த ஊர் மக்கள் போராடுறாங்க, ரெண்டு ஆண்டுகள் போராட்டிருக்காங்க.
ஆ.
அவங்கள சமாதானப்படுத்தி தான் எடுத்துகிட்டு போனோம். இதெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டு இதை மறுபடியும் செங்கல்லையே கட்டித்தரோம் அப்படின்னு ஒரு வா உறுதிமொழியை கொடுத்தோன்னு அவங்க பதிவு பண்ணுறாங்க.
ம்.
அவங்க ஆவணத்தில் பதிவாகுது.
ம்.
அப்படி அவர்களால் வெள்ளையர்களால் இடிக்கப்பட்ட ஒரு சிதைக்கப்பட்ட கோயில் தான் இந்த கோயில்.
சிதைத்து எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆமாம், சிதைக்கப்பட்டு அது இல்லாமல் அவர்கள் காலத்தில் வழிபாடு இல்லை இந்த கோயிலுக்கு.
ஆ.
அவர்கள் காலத்தில் இது ஒரு இராணுவ மையமாக, இராணுவ வீரர்கள் படை வீரர்கள் தங்கியிருக்கிற, ஆமாம், ஒரு கோட்டை பகுதியாக தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
பிரிட்டிஷ் காலத்துல. ம்.
அது வழிபாடு கிடையாது, கைவிடப்பட்ட ஒரு கோயிலாக இருக்கிறது. அவங்க ரெக்கார்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு குவியலாக இடிந்து கிடந்த பாபிலோன் மாதிரி இருக்கிறது அப்படின்னு அவங்க கெசட்லாம் சொல்லுது. அந்த வகையில் சிறப்புற்று இருந்திருக்கு. ஆனால் இது பயன் நீண்ட காலம் பயன்படாமல் போயிடுச்சு.
உடையார்பாளையம் அவங்க காலத்துக்கு பிறகு விஜயநகர் காலத்தில் கொஞ்சம் சரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு வெள்ளைக்காரர்கள் விற்று ஒரு கோட்டையாக பதிவு பண்ண பிறகு வெள்ளைக்காரர்களுக்கு பிறகு இவங்க உடையார்பாளையம் சமஸ்தானம் ஜமீன் என்று சொல்லப்படுகிற உடையார்பாளையம் ஜமீன்கள் இதை எடுத்து திருப்பணி கொஞ்சம் செஞ்சு இதை வழிபாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்படி வழிபாட்டு கொண்டு வரும் கொண்டு வரும்போது அந்த சிங்கமுக கிணறுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோயிலுடைய வடகிழக்கு மூலையில் ஈசானியன்னு சொல்லுவாங்க, அங்கே தான் அந்த கிணறு அமைக்கப்பட்டிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய கிணறு. அந்த கிணற்றிலிருந்து தான் நான் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அந்த உள்ளார இருக்க மூலவராகிய கண்டு கங்கை கொண்ட சோழ சோழீஸ்வரருக்கான நன்னீராட்டல் என்று சொல்லப்படுகிற அந்த அபிஷேகம் செய்ய அந்த தண்ணீரை தான் எடுத்துகிட்டு போய் செஞ்சிட்டு இருக்கு, மரபாக இருக்குது. எங்களுக்கு எந்த சான்று இல்லை. சொல்லப்படுகிற செய்தி, மாமன்னர் rajendra cholan கங்கை நீரை அந்த கிணத்துல வந்து கலந்திருக்கார்.
ம். ம்.
அதனால தான் அந்த கங்கை நீர் அபிஷேகம், கங்கை நீரால் நித் தினம் அபிஷேகம் செய்த மாதிரி அந்த நீரால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. எனவே நன்னீராட்டல் என்பது அந்த சிங்கமுக கிணத்தில் இருக்கிற அந்த கிணற்றிலிருந்து தான் அதை செஞ்சுருக்காங்க.
ம்.
அது திருப்பணியை வந்து உடையார்பாளையம் ஜமீன்கள் செஞ்சுருக்காங்க. நீங்கள் அதிலே ஒரு கல்வெட்டு இருக்கும், காலாட்க தோளாட்க உடையார் உபயம் இருக்கும்.
ஆமா, கல்வெட்டு ஒண்ணு பாத்தோம். ம்.
கால் ஆட்கள் தோள் ஆட்கள் உபயம் அவர் கொண்ட அவர் அவர் உபயம்னா அவர் கட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னு அவங்க நிறைய திருப்பணி செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
அதுதான் அந்த சிங்கமுக கிணறு.
சார், இப்ப இந்த கோவில் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அந்த விமானம் மட்டும் பெருசா வச்சிருக்கிறது அப்படின்றது சோழர்கள் காலத்துல அதுவும் இந்த கோயில்களை தான் பார்க்க முடியும். அது என்ன காரணம் சார்? முதல்ல ராஜகோபுரம் தான் பெரிய அளவுல இருக்கு இல்லையா?
ம்,
இந்த கோவில்கள்ல ஏன் விமானம் பெரிய அளவுல கட்டப்பட்டது?
நல்ல ஒரு சிறப்பான கேள்வி இது. ஏன் விமானத்தை தூக்கி கட்டணும்? நீங்கள் ஒரு கொடைகள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சூரிய சந்திரர்கள் இருக்கும் வரை அப்படின்னா எவர் லாஸ்ட் அப்படியே இருக்கும். அவர் சூரிய சந்திரர்களை சாட்சியாக வைத்து, சண்டேஸ்வரரை சாட்சியாக வைத்து அப்படின்னு தான் எனக்கு கொடைகள் கொடுத்துருக்காங்க. சண்டேஸ்வரர் சாட்சியானா நான் கொடுக்கறதுக்கு யார் சாட்சின்னா சாட்சி கையெழுத்து இன்னைக்கு டாக்குமெண்ட்ல போடுற மாதிரி சண்டேஸ்வரர் சாட்சி போடுவாங்க.
ம்.
அப்போ யாரோ உங்களை கண்காணிக்கணும், உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
யாரோ யார்
இப்போ கவனிக்கணும், உங்களை கண்காணிக்கிறாருன்னா நீங்கள் உங்களை ஒருத்தர் கண்காணிக்கிட்டு இருந்தார், நீங்கள் என்ன நினைப்பீங்க? நீங்கள் தப்பு பண்ணுவீங்களா?
பண்ண மாட்டோம்.
உங்களுடைய க சப்கான்ஷியஸ் அண்ட் சப்கான்ஷியஸ் ரெண்டுமே நம்ம கண்காணிக்கப்பட்டு இருக்கிட்டு கொண்டு இருக்கிறோம்னா அதுதான் ஒரு மானிட்டரிங் செட்டப். அன்னைக்கு வந்து அந்த காலத்தில் வந்து சட்டங்கள் இல்லை. இன்றைக்கி இருக்கிற கான்ஸ்டியூஷன் மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் எதுவுமே கிடையாது. அப்போ எல்லாமே தர்மத்தின் அடிப்படையில் செய்தது, பாவ புண்ணியங்கள் அடிப்படையில் செய்யப்பட்டது. ஒரு தப்பு பண்ணீங்கன்னா அதுக்கு தண்டனை, அது பாவமாக கருதப்பட்டது. அந்த பாவத்துக்கு தண்டனை யார்? அரசன் கொடுக்குறானோ இல்லை யார் கொடுப்பா? கடவுள் கொடுக்குறார். அப்போ தண்டனைகளை கண்காணி உன்னை கண்காணிக்கிறவராகவும் இருக்கிறார், தண்டனை கொடுப்பவராக இருக்கிறார். யார் இருக்கிறார்? கடவுள் இருக்கிறார். இப்போ கோயில் உயரமாக இருந்தால் நான் சொன்ன இந்த கோயில் என்ன? ஒரு லிங்கம். அப்போ உங்கள் உயரமாக இருக்கும்போது உங்கள் கண்ணில் அது படுது, அது கண்ணில் நீங்கள் படுறீங்க.
அது ஒன்று உங்களை என்ன பண்ணுது? கண்காணிக்குது, உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் அதை பார்க்கும்போது அந்த தவறுகள் செய்ய முடியாது. அந்த தவறுகளை கண் கண் இறைவன் லிங்கமாக இருக்கிற Shivan கண்காணித்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அது பாவம் என்று கருதப்படும். அந்த பாவத்துக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்ன ஒரு சர்வைலன்ஸ் அப்பாரட்டஸ்.
ம். அதே போல லிங்கம் சார், இங்க இருக்கிற லிங்கம் முதல்ல கட்டப்பட்டதா இல்ல விமானம் அந்த கட்டமைப்பு முதல்ல கட்டப்பட்டதா அப்படின்றது?
இங்கே இருக்கிற லிங்கம் வந்து தஞ்சாவூரோட பெரிய லிங்கம், பதிமூன்று அடி உயரம், அறுபத்தி மூணு அடி சுற்றளவு உள்ளது.
ஆ.
லிங்கத்தை முதலில் கட்டமைத்து விட்டு தான் கோபுரத்தை கட்டுறாங்க.
ம்.
ஒரு ஒரு அடுக்காக கட்டிட்டு வராங்க. லிங்கத்தை வச்சுட்டாச்சு, க சுவர்கள் எழுப்பப்படுது, உள்ளார மண் போடுறோம், அப்புறம் கட்டப்படுது, மண் போடுறாங்க. சுற்றுப்புறத்தில் மண்ணை போட்டு போட்டு அப்படியே கட்டிகிட்டே வரோம். உள்ளாரையும் மண் போடுறோம். இப்படியே கட்டி முடிச்சோம் அப்படின்னா வெளியில் இருக்க மண்கள் அகற்றப்படுது.
ம்.
அப்போ உள்ளார இருக்கிற மண் கோபுரம் வரைக்கும் அதே அடிவில் இருக்கும். லிங்கத்து வழியாக இந்த எலி எடுக்கிறது மாதிரி சொல்லிட்டோம்னா மேலே இருக்க மண் அப்படியே கீழே இறங்கி இறங்கி வந்துடுது. அப்படி கட்டப்பட்டது தான் அந்த கோயில்.
அதே போல அந்த நந்தியோட வடிவமைப்பு.
இல்லை, நந்தி உருவாக்கப்பட்டதனுடைய ரெண்டு அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையிலே சூரிய ஒளி நேரடியாக சுவாமி மீது பட்டுரும். அது ஒரே ஒரே அளவான தன்மையோட சூரிய ஒளி பட்டுடும். சூரியனுடைய ஒளியிலே சூரிய ஒளியிலேயே மூலவராகிய கங்கை கொண்ட சோழீஸ்வரர் இருக்கிறார். அதே அளவுக்கான ஒளி மாலையிலையும் படணும். சூரியன் மேற்கு பக்கம் போனாலும் கூட காலையில் எந்த அளவுக்கு சூரிய ஒளி இங்கே இருக்கிற மூலவரான கங்கை கொண்ட சோழீஸ்வரர் விழுகிறதோ அதே போல மாலை வெயிலும் விழணும். அது சாத்தியம் இல்லை இல்லையா? அதனால என்ன பண்றாங்க, லிங்க அந்த அந்த நந்தியினுடைய உயரத்தை கூட்டி அந்த முகத்தை அந்த அளவுக்கான ஆங்கிளை வச்சு ரிஃப்ளெக்டர்லாம் பிடிக்கிறீங்களா இப்போ, அதே மாதிரி மாலை வெயில் இந்த முகத்தில் பட்டு இது வந்து லிங்கத்தில் படுறாப்புல. இது ஒரு நந்தி என்பது நந்தி முகமும் ஒரு பிரதிபலித்து பலகை ரிஃப்ளெக்டராக தான் அதை வடிவமைச்சிருக்காங்க. அது ஒரு நுட்பமானது. அதுவும் பதிமூன்று அடி உயரம் உள்ளது.
சார், பிரிட்டிஷ் காலத்துல கருங்கற்கள் இல்லை அப்படிங்கிறதுக்காக இங்கிருந்து எடுத்துட்டு போய் கொள்ளிடம் பகுதியில வந்து கட்டினாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்போ இந்த கோவில் கட்டும்போது இந்த கற்கள்லாம் எங்கிருந்து எடுத்து வந்தது?
ஆ இந்த கோயிலுடைய கற்களை வச்சு இதனுடைய தன்மையை வச்சு ஆராயும் பொழுது திருச்சி பகுதியிலேருந்து வெட்டி எடுக்கப்பட்டு கொள்ளிடம் ஆற்றின் க அந்த ஆற்றின் நீரால் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கலான்னு ஒரு இருக்கு. அது உண்மையும் கூட.
ம்.
இரண்டாவது, சில பகுதி இந்த திருச்சுற்று மத்தியில் இருக்கிற கற்கள்லாம் இந்த பெரம்பலூர் பக்கத்தில் சித்தளி பேரளின்னு ரெண்டு ஊர் இருக்கு.
ம்.
அங்கே ஒரு மலை இருந்திருக்கு. அந்த தளி அப்படின்றாவே ஒரு கருங்கல் போ இது மாதிரி கோயில் என்ற ஒரு பொருள்படும். அந்த சித்தளி பேரளியிலேருந்து எடுத்து வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து உண்டு.
ம். அது அங்கேருந்து எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை.
நிறைய யானைகள் இருக்கு.
ஆ.
பத்தாயிரம் யானைகள் வச்சிருந்திருக்காங்க.
ம்.
யானை படை இருந்திருக்கு. கூழை யானை போன பெருவழினே பேர் உண்டு.
ம்.
கூழைனா படையணி, யானை படைகள் இருந்திருக்கு.
ம்.
இந்த பாகர் மேடுன்னு ஒன்று, பாகல் மேடுன்னு இன்னைக்கு சொல்றாங்க.
ம்.
இந்த ஊருக்கு நம்ம கங்கைகொண்ட சோழபுரத்துக்கு வடபுறத்தில் இருக்கிறது பாகல் மேடு. அது பாகல் மேடு இல்லை, பாகர் மேடு.
ம்.
பாகர்னா யானை பாகர், யானையை யானைக்கானவனா இருந்த குடியிருப்பு பகுதி பாகர் மேடு. இந்த கோயிலை சுற்றி அப்படிதான் இருக்கு. இந்த நகரத்தை சுற்றி அப்படிதான் உருவாக்கப்பட்டிருந்தது. சோழர்களுடைய குடியிருப்பினுடைய குடியிருப்புலேருந்து வடகிழக்கு பகுதியில் தான் அவங்களுடைய கோயில்களை அமைச்சிருக்காங்க.
சோழீஸ்வரர் கோயிலை பத்தி நம்ம பேசும்போது அதோடைய கட்டுமான முறை ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்த கல் கற்கள் இடையில வந்து எதுவுமே இல்லை, பூசப்படலை அப்படின்றதெல்லாம். அந்த கட்டுமான முறை பத்தி கொஞ்சம்.
இது கிராவிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறது.
ம்.
இந்த மாதிரி நுட்பங்கிறது புவி ஈர்ப்பு தன்மைக்கு ஏற்ப இதை கட்டுறது. அந்த புவியியல் புவியீர்ப்பு ஈர்ப்புக்கு ஏற்றபடியான வடிவமைப்பை அவங்க செய்வாங்க. ஒரு கல்லுக்கு இன்னொரு கல்லுக்கும் இணைப்பு பொருளான எந்த சாந்து பொருள், சுண்ணாம்பு அந்த மாதிரி சாந்து பொருள்லாம் இல்லை. அதுக்கு பதில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தண்டு முண்டு ஜாயின்னு சொல்கிறாங்க, இன்டர்லிங்கிங் ஜாயின்ஸ். ஒரு கீழே இருக்க கல்ல ஒரு பள்ளமும் மேலே இருக்கிற ஒரு துருத்தியும் வச்சு அப்படியே செட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஒன்னோட ஒன்று இணைப்பு வந்து அந்த அந்த மாதிரியான ஒரு இணைப்போடு தான் கீழேந்து மேலே வரைக்கும் கட்டப்பட்டிருக்கு.
தஞ்சை பெரிய கோயிலும் அப்படிதான்.
தஞ்சை பெரிய கோயிலும் அப்படி தான், கங்கை கொண்ட சோழீஸ்வரமும் அப்படி தான், தாராசுரமும் ஐராவதீஸ்வரமும் அப்படி தான், திருப்புவனத்தில் இருக்கிற கோயிலும் அதே மாதிரி எல்லாமே ஒரே அமைப்பில் தான் சோழர்கள் அதை பண்ணியிருக்காங்க.
ஏன் ஏன் அந்த மாதிரியான ஒரு கட்டுமான முறை போனாங்க? அல்ல அதை எங்கேருந்து எடுத்துக்கிட்டாங்க? அது மாதிரி ஏதாவது தரவுகள் இருக்குங்களா?
இது அவங்களுடைய நுட்பம்னு சொல்லலாம்.
ம்.
இது அவங்களுடைய நுட்பம், தொழில்நுட்பம்.
ம்.
இது வந்து ஏன்னா நீங்கள் வந்து இந்த இணைப்பு பொருள் இருக்குல்ல, சாந்து இருக்குல்ல, அதுக்கு ஒரு எல்லாத்துக்கும் அதுக்கு ஒரு லைஃப் இருக்குது.
ம். ம்.
அது அது இவ்வளோ காலம் தான் இருக்கும். அதுக்கு பிறகு அதனுடைய உறுதித்தன்மை இழந்துடும்.
ம்.
ஆனால் இது உறுதித்தன்மையோடு இருக்கும்.
ம்.
ஏன்னா இது கிட்டத்தட்ட அந்த எதில் மலையிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட அதே தன்மையோட இணைச்சிடுறாங்க.
ம்.
சரி பண்ண ஒரு மலை மாதிரியே ஒரு இயற்கையாகவே உருவாக்குறாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ நடுவில் வைக்கிற எந்த சாந்து இணைப்பு பொருளும் அதனுடைய இதை இழந்துடும், தன்மையை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு போயிடும்.
ம்.
அப்புறம் அதனால் சிதைவு சிதைவு உண்டாகலாம். ஆனால் இந்த நுட்பம் இன்னும் ஆயிரம் ஆண்டு கடந்துருச்ச வழி இன்னும் ஆயிரம் ஆண்டு கடந்தாலும் இதே இதோட தொடர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ராஜேந்திர சோழனுடைய எல்லா உத்தரவுகளும் செப்பேடுகள்ல குறிக்கப்பட்டிருக்கு. அவருடைய பேரோட எந்தெந்த இடத்துல இருந்து அந்த உத்தரவுகள் பதி பிறப்பிச்சார் அப்படிங்கிற அளவுக்கு டீட்டெயிலாக அதுல எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனா கங்கை கொண்ட சோழபுரத்துல அப்படியான அவர் பேரோட கல்வெட்டுகள் அது மாதிரிலாம் எதுவுமே இல்லையே.
ஆமாம், இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது என்பது இங்கே இருக்கிற எதுவுமே தெரில.
ம்.
எசாலம் செப்பேடு மூலம் தான் நம்மளுக்கு தெரிய வருது.
ம்.
எசாலம் செப்பேடு என்பது rajendra cholan தனது குருவான சர்வசீத பண்டிதருக்கு ஒரு தானம் கொடுக்குறார். அந்த செப்பேடு தான். அந்த செப்பேட்டு மூலம் தான் இது வந்து கங்கை கொண்ட சோ rajendra cholan, அதே கங்கை கொண்ட சோழன் அதே பெயரோடு தன்னுடைய தலைநகரில் கங்கை கொண்ட சோழீஸ்வரருக்கு ஒரு கோயில் எழுப்பி வைத்தான செப்பேடு சொல்லும். அதன் மூலம் தான் இது முதல்ல தெரியுது. இங்க இருக்கிற கல்வெட்டு rajendra cholan ஒரு கல்வெட்டோட தன்னை வச்சு எழுதலை, தெரியல.
அது என்ன காரணம் சார் அது? ஆ.
ஒருவேளை போரா இருந்திருக்கலாம், தொடர்ச்சியாக போர். அவர் வந்து இந்த கோயில் கட்டப்பட்ட தொடங்கியது ஆயிரத்தி இருபத்தி மூணு, முடிச்சது ஆயிரத்தி முப்பத்தி ஆறு.
ம்.
ஆயிரத்தி முப்பத்தி ஆறுல எப்படி முடிஞ்சுது அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டா, இந்த இங்க இருக்கிற முதல் கல்வெட்டு ராஜேந்திர சோழனுடைய மூன்றாவது மகனான வீர ராஜேந்திரனுடைய கல்வெட்டு. அதுலதான் சொல்றாரு, எங்க அப்பா கொடுத்துருக்காரு, என் ராஜேந்திரன் என் அண்ணன்லாம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க, இந்த நிபந்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தன்னுடைய அப்பா கொடையை கொடுக்குற ஆண்டு ஆயிரத்தி முப்பத்தி ஆறுன்னு குறிப்பிடுறாரு. அப்ப ஒரு கோயில் கட்டிப்பட்டது அதனுடைய வழிபாட்டுக்கு வந்த பிறகுதான் அதுக்கு கொடையளிக்க முடியும். அந்த அடிப்படையில ஆயிரத்தி முப்பத்தி ஆறுல இது முடிஞ்சிருக்குங்கிற ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா ஆயிரத்தி முப்பத்தி ஆறுலாம் கிட்டத்தட்ட அவர் எல்லா போர்களையும் முடிச்சிட்டார். ஆயிரத்தி இருபத்தி ஆறுலயே அவர் அனைத்து போர்களையும் முடிச்சிட்டார். கடார வெற்றிக்கு பிறகு, கங்கை கடார வெற்றிக்கு பிறகு அவர் எந்த போர்லையும் ஈடுபடல. அதனால அதை அந்த சமயத்துல இந்த கோயில் திருக்கோயில் முடிஞ்சு குடமுழுக்கு முடிஞ்சு வழிபாட்டுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த கல்வெட்டு மூலம் நம்ம சொல்றோம். தஞ்சை ராஜராஜனை பேசிய அளவுக்கு ராஜேந்திரன் யாரும் பேசப்படவே இல்லை. இது வந்து இருபது கரம் உள்ள மகிஷா கொற்றவை.
ஓ, கொற்றவை.
ஆமா, இருபது தசபுஜ காளின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வெற்றி சின்னமா கொண்டு வராங்க.
நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் மிளிர்கல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்பவே Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி மிளிர்கல் கேளுங்க.